வணக்கம் மக்களே, எங்கள் கேப்டன் ஆலயத்தில் ஒரு சுற்றுப்பயணம், ஒரு ஜாலியாக ஒரு விழாக்கு. அதை குடுக்குன்னு ஓடி வர தாற்றம் நான் தாங்க. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளாடி போகலாம். போகிற வழியில் ஒவ்வொரு கேப்டன் ஸ்டில்லாக அப்படியே அழகாக பார்த்துட்டே போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அவர் நடித்த ஒவ்வொரு படத்துலேருந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸும் இருக்கும். கேப்டன் ஆலயம், கேப்டன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இது நாங்கள் போன ஸ்டார்டிங்கே உள்ளே போயிட்டோம். இது எங்கள் ஒன்றியம் சார்ந்து போன நாங்கள் ஒரு 10 பேர் மட்டும் உள்ளே போயிருக்கோம். இன்னும் எங்கள் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற ஆளுகள்லாம் வரல. அவங்கெல்லாம் வந்து அது ஒரு 11 மணி 12 மணி வாக்கில் தான் வந்தாங்க. நாங்கள் காலைல ஒரு 9 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கே உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் ஃபஸ்ட்டாக சாமி கும்பிட்டோம். உண்மையாகவே இப்போது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆக போகுது. 2 வருஷத்தில் எத்தனையோ பேர் இங்கே போய் எனக்கு நான் நினச்சது நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்தளவு ஒரு மன நிறைவு. நம்ம அங்கே உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அவர் கூட பேசின மாதிரி ஒரு ஃபீல், நம்ம கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லி நிவர்த்தி பண்ண மாதிரி ஒரு ஃபீல். உண்மையாகவே மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு நமக்கு ஒரு ஆறுதலாக நம்மளுடைய கஷ்டங்களை போக்குற ஒரு இடமா இங்கே இருக்குது. அது நிவர்த்தி ஆகுதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருந்திருக்கு. போனதும் கேப்டன் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கோயம்பேடு மார்க்கெட் வந்துட்டோம். அந்நியாருக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் கிஃப்ட் வாங்குறதுக்காக, அதாவது பொக்கே மாதிரி ஃப்ரூட் டெக்கரேஷன் பண்ணி அதை கவர் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபா 2000 ரூபா பக்கம் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் மாவட்ட செயலாளர் தலைமையில் எங்கள் கோவை தெற்கு மாவட்டம் முழுக்க கேப்டன் ஆலயம் நோக்கி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்ததுமே நாங்கள் வந்து ஒரு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா எங்கள் மாவட்ட செயலாளர் வந்திருக்காங்க. அவங்க தலைமையில் எங்கள் கோவை தெற்கு மாவட்டம் முழுக்கமே வந்து நின்று சாமி கும்பிட்டு கேப்டனுடைய ஆசி பெற்று. இது வந்து ஆஃபீஸ்குள்ளே இருந்து நம்ம சுதீஷ் சாருமே பார்த்தசாரதி சாருமே கேப்டன் கோயில் நோக்கி வந்துட்டுருக்காங்க. அந்நியார் வர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. அதுக்கு முன்னால் இவங்க கேப்டன் ஆஃபீஸ்லேருந்து கேப்டன் கோயிலுக்கு வந்தாங்க.
இது அந்நியார் வந்துட்டாங்க. அந்நியாரை வரவேற்கிறதுக்காக கோவை தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாகவும் தெற்கு மாவட்ட நிர்வாகி சார்பாகவும் வரவேற்பு. அந்நியார் வந்ததும் எல்லோரும் சேர்ந்து ஒத்துமையாக கேப்டனை தரிசிச்சுட்டு அன்னதானத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் ஒரு 12 மணி வாக்கில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 11 மணிலேருந்தே எல்லாம் கேப்டன் ஆலயத்துக்கு வந்துடுறாங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்திருந்தாங்க. காலையில் 7 மணிலேருந்தேயுமே ஆள் இருக்காங்க. ஒரு 11:30 11 மணி வாக்கில் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி ஆகுது. நல்லாவே கூட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 டபரா, 3 பெரிய டபரா, 2 சின்ன டபரா காலி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் ஆலயத்தில் ஒரு 2 மணிக்கு தாண்டி நிறைய பேர் வர்றாங்க. அவங்கெல்லாம் சாப்பாடு இல்லைன்னு கொஞ்சம் திரும்பி போகிற மாதிரி ஒரு ஃபீலு. அதுக்கு ஒரு தகவல் சொல்கிற மாதிரி ஒரு போர்டு ஏதாவது வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டு யாரும் சாப்பாடுலாம் திரும்பி போகக்கூடாதுல்ல. அதனால் ஒரு போர்டு ஒன்று வச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும். அதாவது அன்னதானம் ஆரம்பம், அன்னதானம் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது தலைவர் கேப்டனுடைய அலுவலகம், உள்ள என்ட்ரன்ஸ். இங்கே ஒரு சின்ன மேஜிக் இருக்குங்க. இங்கே இருக்கிற அத்தனை கேப்டன் ஃபோட்டோஸில் எந்த கேப்டனை பார்த்தாலுமே நம்மளை பார்த்து பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இது கேட் முன்னால் இருக்கிற ஃப்ளெக்ஸ் போர்டு ஒன்று. இதில் இருக்கிற ஃபோட்டோஸும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி உங்களுக்கு யாராவதுக்கு ஃபீல் ஆயிருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது கேப்டன் ரதம். இந்த ரதம் இப்போ உள்ளம் தேடி இல்லம் நாடி மூலிமா ஊர் ஊராக வந்துட்டுருக்கு. கோயம்புத்தூருக்கு வரப்போகுது.
இது எம்ஜிஆர் பிரச்சார வாகனம், ஜானகி அம்மாள் கேப்டனுக்காக பரிசளித்தது. இது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். நல்லா ரிச்சாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.